ஜூலை மாதம் ஐந்தாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தகப்பனுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறவரே, பராமரிக்கிறவரே, எங்களை கைவிடாதவரே, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காதவரே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கிய ஒரு குடும்பமாய் இந்த இரவு வேளை நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. உம்மை நாடி தேடி வருகிற ஒரு மகனையும் மகளையும் நீர் ஒரு நாளும் புறம்பே தள்ளுவதில்லை. உம்முடைய பாதுகாப்பும் உம்முடைய பிரசன்னம் எங்களை சுற்றி சூழ்ந்திருக்கிறது. சீயோன் மலையை போல உம்மீது நம்பிக்கையா இருக்கிறவர்களை நீர் ஒருபோதும் அசையாமல் நிற்கச் செய்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நாங்கள் நம்பின மனிதர்கள் எங்களை கைவிட்டாலும், நாங்கள் கைகோர்த்த உறவுகள் எங்களை விட்டு விலகி சென்றாலும், எங்களை விட்டு விலகாத மேகமாய் எங்களோடு கூட உடன் பயணிக்கின்ற இம்மானுவேலாய் எங்கள் தாழ்விலும் உயர்விலும் எங்களை தூக்கி நிறுத்துகிற, எங்களோடு எங்களுள் எங்களுள் இரண்டர கலந்திருக்கிற மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் நீர் ஒருவர் மாத்திரமே இருக்கிறீர். அப்பா, நாங்கள் நன்றியோடுமை ஆராதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பெயர் சொல்லி அழைத்த தெய்வம், உண்மையுள்ள தெய்வமாய், உயிருள்ள தெய்வமாய், நம்பிக்கைக்குரிய நல்ல தகப்பனாய், எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாதவராய், எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உருவாக்கி அப்பா தவ கரடுமுரடான பாதைகளை எல்லாம் சமதளமாக்கி, கோணலானவைகளை எல்லாம் நேராக்கி எங்களுக்கு விசாலமான பாதையை நீர் நடக்க காட்டி தருகிறீர். உமக்கு நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்ட, நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். எங்கள் தகுதிக்கும் எங்கள் திறமைக்கும் மேலாகவே நீர் எங்களை உயர்த்தி வைக்கின்றீர். தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த பாவிகளாகி எங்களை தூசியிலிருந்து தூக்கி நிறுத்துகின்றீர். உயர்குடி மக்களிடையே எங்களை அமரச் செய்து எங்களை அழகு பார்க்கிறீர். எந்த சூழ்நிலையிலும் யார் முன்னாடியும் நாங்கள் தலை குனிந்து நின்று விடாதபடி எங்களை தலை நிறுத்தி தலை நிமிர பண்ணி உம்முடைய தெய்வீக அன்பை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை உம்முடைய கல்வாரி பரிசுத்த அன்பை, உம்முடைய தூய திரு இருதயத்தினுடைய அன்பை எங்களுக்கு விளக்கி கொடுக்கிறீர். மனித உள்ளங்களுக்காக கடவுள் ஏங்குகிறார் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் மனித உள்ளங்களாக எங்களுக்காக பாவமும் இச்சைகளும் ஊன் இயல்பின் சிந்தைகளும் நிறைந்திருக்கிற இந்த இந்த இருதயத்தை அப்பா நீர் உம்முடைய கோவிலாக்க விரும்புகிறீர். மனித உள்ளங்களை நீர் தங்கி வாழும் ஆலயமாய் தேர்ந்தெடுத்திருக்கிறீர். நீர் தங்கி வாழும் ஆலயமாக எங்கள் உள்ளங்களை தேர்ந்தெடுத்து இந்த உள்ளத்தில் நீர் வாழ்ந்து கொண்டிருப்பதற்காய், கோவிலாக்கி கொண்டிருப்பதற்காய் நன்றி அப்பா.
இந்த உடலாலும் உள்ளத்தாலும் அப்பா நாங்கள் எப்பொழுதும் உம்மை அன்பு செய்ய வேண்டும், உம்மை ஆராதிக்க வேண்டும். உமக்கு உகந்த பரிசுத்த பலியாய் நறுமணம் வீசும் பலியாய் எங்கள் உடலை உமக்கு படி படைக்க வேண்டும் என்பதே உம்முடைய திருவுளமாய் இருக்கிறது. ஆனால் அநேக நேரம் இந்த உடலாலும் இந்த உள்ளத்தாலும் அப்பா நாங்கள் அநேக பாவங்களை செய்து உம்முடைய பிரசன்னத்தை விட்டு வெகு தூரம் சென்று விடுகிறோம். பார்வையில், சிந்தனையில் அப்பா எங்களுடைய நடத்தையில், எங்களுடைய உறவில், எங்களுடைய உணர்வில் பரிசுத்தம் இல்லாமல் அப்பா அந்த உலகத்திற்கு ஏற்ப ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உலக கொள்கைகளை எங்களுடைய கொள்களாக்கி எங்கள் கால் போன போக்குல மனம் போன போக்குல வாழ்ந்து உம்முடைய தூய இருதயத்தை, அன்பு செய்ய துடிக்கும் இருதயத்தை, எங்களை அரவணைக்க மட்டுமே காத்திருக்கிற அந்த இருதயத்தை, எங்களை மன்னிக்க துடிக்கும் அந்த இருதயத்தை நாங்கள் காயப்படுத்தி இருக்கிறோம், துக்கப்படுத்தி இருக்கிறோம், வேதனைப்படுத்தி இருக்கிறோம், உதாசீனப்படுத்தி இருக்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து மனம் வருந்தி உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் இரண்டு கரங்களையும் விரித்து எங்களுக்காக காத்திருக்கும் பொழுது எங்களை அன்பு செய்ய, எங்களை அரவணைக்க, எங்களை மன்னிக்க உம்முடைய காருண்யத்தையும் உம்முடைய கருணையும் எங்களுக்கு வெளிப்படுத்த நீர் காத்திருக்கும் பொழுது நாங்களோ உம்முடைய அன்பை உதாசீனப்படுத்தி உதறி தள்ளிவிட்டு உலக அன்பிற்காகவும் உலக மனிதர்களுடைய அன்புக்காகவும் உலகத்தினுடைய அங்கீகாரத்திற்காகவும் உலகம் எங்களை அடையாளம் கண்டுகொள்ளாதா, அங்கீகரிக்காதா, உலகம் எங்களை நேசிக்காதா, உலக மனிதர்கள் எங்களோடு உடன் பயணிக்க மாட்டார்களா என்று சொல்லி உலகத்தினுடைய ஒத்துழைப்பையும் உலகத்தினுடைய உடனிருப்பையும் உலக மனிதர்களுடைய உடனிருப்பையும் நாங்கள் நாடி தேடி செல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா அதோ நீர் இரக்கமுள்ள கண்களை எங்கள் மீது திருப்பி எங்களுக்கு நீர் ஆலோசனை சொல்ல காத்து கொண்டிருக்கும் பொழுது அப்பா நாங்கள் உமக்கு செவிசாய்க்கும் பொழுது நீர் வலப்பக்கம் செல்ல வேண்டுமா, வலப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி நான் உன் அருகிலிருந்து நான் உன்னை வழி நடத்துவேன் என்று நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தும் உம்முடைய ஆலோசனைகளை நாங்கள் கேட்காமல் உம்முடைய ஆலோசனைகளுக்கு எங்களுடைய இருதயம் இடம் கொடாமல் உலக மனிதர்களுடைய ஆலோசனைக்கு இடம் கொடுத்து அப்பா பாவ குழியில் நாங்கள் விழுந்து கிடந்திருக்கிறோம். அநேக நேரம் தவறான தவறான முடிவை எடுத்து அப்பா உம்முடைய திருவுளத்திற்கு எதிராக நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம் ஆண்டவரே. உலக மனிதர்களுடைய கரத்தில் விழுந்து சாத்தானுடைய கரத்துல விழுந்து உம்முடைய திருவுளத்திற்கு மாறாக நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம் ஐயா. அப்பா இந்த இரவு வேளையில ஒரு விசை எங்களுடைய உறவுனால, உணர்வுனால, சிந்தனைனால, சொற்களினால, நடத்தையினால நாங்கள் செய்திருக்கிற தவறி இருக்கிற எல்லா காரியங்களுக்காக மனமருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக மத்தேயுவை நீர் அழைத்து அப்பா இதோ உம்மை உடனே பின்தொடர்ந்த அந்த மத்தேயுவுக்கு நிலை வாழ்வு கொடுத்து மருத்துவ நோயற்றவருக்கு அன்று நோயுற்றவருக்கே தேவை, பாவியை தான் அழைக்க வந்தேன், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று சொல்லி நீர் எப்படியாய் பாவியை விரும்புகிறீர், பாவத்தை வெறுத்து பாவியை விரும்புகிற தெய்வம், பாவியை அரவணைக்கிற தெய்வம், மன்னிக்கிற தெய்வம் என்பதை மீண்டும் ஒரு விஷயங்களுக்கு உம்முடைய வார்த்தையின் வழியாக உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, வரி தண்டுபவர்கள் பிறப்பால் யூதர்களாக இருந்தாலும் அவர்கள் தங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ரோமியர்களிடம் பணிபுரிந்தார்கள் என்பதாலும் நிர்ணயிக்கப்பட்ட தொகையை விட மிகுதியாக பணம் வசூலித்தார்கள் என்பதாலும் யூதர்களால் அவர்கள் பாவிகள் என்றும் நாட்டை காட்டிக் கொடுத்த துரோகிகள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். மத்தேயு மக்களிடம் இருந்து வரி வசூலிக்கும் பொழுது இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் ஆமோஸ் சொல்வது போன்று வறியோரை நசுக்கி நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்டோரை அழித்திருக்கலாம். அப்படிப்பட்டவரை இதோ நீர் என்னை பின்பற்றி வா என்றதும் இதோ உடனே எழுந்து உம்மை பின்பற்றி செல்வதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, மத்தேயு வாழ்ந்தது ஒரு பாவ வாழ்க்கை. அத்தகைய வாழ்க்கை வாழ்ந்தவர் என நீர் அறிந்திருந்தும் அவரை அழைத்த போது ஏதோ ஒரு புதியதொரு வாழ்க்கை வாழ தொடங்கினார். உமக்கு தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்தார். ஆமாண்டவரே, தோ தன்னுடைய நிலையை உம் முன்பாக ஒப்பு கொடுத்து புதிய வாழ்க்கை வாழ திட்டம் எடுத்து உமக்காக இறுதி வரைக்கும் மறைசாட்சியாக வாழ்ந்து மரிக்கிறதை எங்கள் தாய் திருச்சபையின் வரலாற்றில் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இப்பேற்பட்ட ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு தான், ஒரு புதிய பாதைக்கு தான் நீர் எங்களையும் கூட அழைப்பு விடுக்கிறீர். எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து மகனே மகளே என்னை பின்பற்றி வா என்று சொல்லி இரண்டு கரங்களையும் விரித்து நீர் கனிவாய் அழைக்கிறீர். உலகத்தையும் உலகத்திற்குரிய பாவ நாட்டங்களையும் தீய நாட்டங்களையும் துறந்து எங்கள் கண்களை உன்மீது பதிய வைத்து பாவிகளா இருக்கிற நாங்கள் உம்மண்டை ஓடி வர வேண்டும், அன்பு கூட்டுக்குள்ள சேருவேன் சேர வேண்டும், உடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி தூய்மையாக்கப்பட வேண்டும், சுத்திகரிக்கப்பட வேண்டும். நிலையான நிறை வாழ்வை நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற அந்த பரலோக வாழ்வை நாங்கள் மீண்டுமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் நீர் பெயர் சொல்லி அழைக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா எங்களுடைய தன்னலத்தை துறந்து எங்களுடைய சுயநலத்தை துறந்து உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு உமக்காக ஓட, உமக்காக வாழ, உமக்காக எழும்பி பிரகாசிக்க உடைய பரலோக வல்லமையினால், ஆற்றலினால், பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தினால் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற எண்ணங்கள், ஏக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள், பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், அப்பா வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இழப்புகள், சொல்ல முடியாத துக்கங்கள், துயரங்கள் யாவற்றிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தர வேண்டுமா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த ஜெபத்தில் இணைந்து என் ஜெபம் கேட்கப்படும், என் ஜெபத்திற்கு பதில் வரும் என்று சொல்லி நம்பிக்கையோடு பற்றுறுதியோடு உம்மை நோக்கி காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா பரலோகத்திலிருந்து ஒரு பதில் கிடைப்பதாக, உம்முடைய பரலோகம் திறக்கப்படுவதாக, மழை போல உம்முடைய ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளின் மீது ஊற்றுவீராக.
அவருடைய நம்பிக்கைக்கான கைமாறை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி உம்முடைய இரக்கமுள்ள இருதயத்திற்குள் அவர்களுக்கு இடம் கிடைப்பதாக. உம்முடைய காருண்யமுள்ள கண்கள் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பதாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லி சுனிய கட்டுகள், அப்பா இந்த உலகத்திற்குரிய ஊனியல்பின் சிற்றின்பங்களின் பாவங்கள், பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற எல்லா விதமான அடிமைத்தனத்தின் ஆவிகளை உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் அப்பா சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி உம்முடைய நாமத்தினால பிள்ளைகள் ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான காரியங்களும் அப்பா உம்முடைய ரத்தத்தினால மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிலைக்கட்டும். தாய் கன்னிமரியாளுடைய உடனிருப்பு, எல்லா வானத்துதர்கள், காவல் சம்மனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவருடைய உடனிருப்பு, மிக்கேல் தூதர், ரஃபே தூதர், கப்ரே தூதர், எங்களுக்கு காவலாக கொடுக்கப்பட்டிருக்கிற காவல் சமரசுகள் யாவரும் இந்த இரவு வேளை எங்களுக்கு பாதுகாப்பாக, எங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பாக, எங்கள் தாய் திருச்சபைக்கு பாதுகாப்பாக, எங்கள் யாவருக்கும் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் பாதுகாப்பாக இந்த இரவு நேரம் முழுவதும் இருப்பார்களாக. எங்களுடன் ஜெப உதவி கேட்டிருக்கிறவர்கள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறவர்கள், மரண படுக்கையில் இருக்கிறவர்கள், ஒவ்வொரு நாளும் தற்கொலை எண்ணத்தோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் இருள் நிறைந்த சூழ்நிலையில, வாழ்க்கையில் தள்ளப்பட்ட நிலையில, வெறுக்கப்பட்ட நிலையில, அப்பா எல்லாவற்றிலும் தோல்வி, தொட்டதெல்லாம் தோல்வி, நான் இருந்து என்ன பிரயோஜனம், நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று சொல்லி, என்னால் ஒருவருக்கும் பலனில்லை, என்னால் ஒருவருக்கும் பயனில்லை என்று சொல்லி சோர்ந்த மனநிலையோடு தோல்வி மனப்பான்மைகளோடு வாழ்வை முடித்துக்கொள்ள நினைக்கும் ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்கும் வாழ்வின் வாசலை நீர் திறந்து விடுவீராக. உம்முடைய தூய திரு இருதயத்துக்குள்ள பிள்ளைகளை மறைத்துக் கொள்வீராக. உம்முடைய பரிசுத்த பேரன்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. எல்லா தற்கொலையின் எண்ணங்களை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகளையும் நீர் வேறறுப்பீராக. இருதயத்தில் தைரியத்தின் ஆவியையும் அப்பா அன்பும் கட்டுப்பாட்டும் கொண்ட உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா பயத்தின் ஆவி, கலக்கத்தின் ஆவி, சோர்வின் ஆவி, இழப்புகளை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை வேறறுத்து உம்முடைய தெய்வீக அன்பும் தெய்வீக சமாதானமும் பிரசன்னமும் ஒவ்வொரு இருதயங்களையும் நிரப்புவதாக. அப்படியாக இந்த இரவு வேளை எங்களுடன் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் மீதும் உடைய பரிசுத்த இரத்த கோட்டை, உடைய வார்த்தையின் என்ற வல்லமையான கோட்டை, பரிசுத்த ஆவியினுடைய நெருப்பு கோட்டை பாதுகாப்பாக இருப்பதாக. எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா உங்க மடியில நிம்மதியாய் படுத்துறங்க செய்து மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, ஏறெடுத்திருக்கிற ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.